நாடு முக்கியமான ஒரு தருணத்தில் இருக்கின்ற வேளையிலே இன்றைய ஆதங்க நிகழ்ச்சியினூடாக உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். 9வது ஜனாதிபதி தெரிவு செய்வதற்கான தேர்தல் இன்னும் சில நாட்களில் நடைபெறவிருக்கின்றது. இந்த தேர்தல் காலங்களிலே முஸ்லிம்களுடைய அரசியல் பற்றி பரவலாக கதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே sri lanka முஸ்லிம் காங்கிரஸ், முஸ்லிம்களுடைய தனி கட்சி என்று ஆரம்பிக்கப்பட்ட sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தேசிய கட்சியுடன் இணைந்திருக்கின்றது. எந்தவித நிபந்தனைகளும் வெளிப்படுத்தாமல் நிபந்தனைகள் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் நிபந்தனைகள் எதுவும் சமூகத்துக்கு இதுவரை தெரியவில்லை. அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் கூட 10 அம்சங்களை அவர்கள் முன்வைத்து கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். இருந்த பொழுதும் அவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைகின்ற பொழுது எந்த விதமான கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தெரிய வரவில்லை. இதே போல் அகில இலங்கை ஜமியத்துலமா ஜனாதிபதி அவர்கள் இலங்கை ஜமியத்துலமா சந்தித்தார்கள். இன்னும் பல ஜனாதிபதி வேட்பாளர்கள் சந்தித்தார்கள். அந்த வேளையிலும் கூட முஸ்லிம் சமூகம் சார்ந்து ஏதாவது நிபந்தனைகளோ கோரிக்கைகளோ முன்வைக்கப்பட்டதாக தெரியவில்லை. இந்த கட்டத்தில் தான் தேசிய சூரா சபை, முஸ்லிம்களுடைய புத்திஜீவிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தேசிய சூரா சபை ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் சமர்ப்பிப்பதற்கான சில கோரிக்கைகளை முன்வைத்திருப்பதாக நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக அறிந்தோம். அந்த வகையிலே தற்பொழுது தேசிய சூரா சபையிலே உப தலைவராக இருக்கின்ற மூத்த ஊடகவியலாளரும் எழுத்தாளரும் பல சஞ்சிகைகளுடைய ஆசிரியருமாகிய ஹசன் சார் அவர்கள் நாங்கள் இன்று சந்திக்க வந்திருக்கின்றோம். தொடர்பான மேலதிக விவரங்கள் நாங்கள் அவரிடம் கேட்கவிருக்கின்றோம். இந்த கோரிக்கைகள் அடங்கிய இந்த 28 கோரிக்கைகள், 27 கோரிக்கைகள் அடங்கிய ஒரு பத்திரத்தை நீங்கள் அநேகமாக முக்கியமான வேட்பாளர்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்திருக்கிறீர்கள்.
27.
இந்த மகஜரிலே அடங்குகின்ற விஷயங்கள் என்ன?
ஆம், இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த அல்லாஹ்வுக்கே நன்றி. ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே பொறுப்பு வாய்ந்த ஒரு அமைப்பு என்ற வகையிலே தேசிய சூரா சபை இலங்கையிலே இயங்குகின்ற தேசிய மட்ட அமைப்புகளையும் புத்திஜீவிகளையும் கல்விமான்களையும் கொண்ட ஒரு அமைப்பாக இந்த நாட்டிலே கடந்த 12 வருடங்களாக செயற்பட்டு வருகிறது. கடந்த தேர்தலின் போதும் கூட நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகள் அடங்கிய ஒரு மகஜரை அந்த கட்சிகளுக்கு சமர்ப்பித்தோம். அந்த வரிசையிலே இந்த முறை வேட்பாளர்களாக இருக்கின்ற முக்கியமான அனைவருக்கும் வழங்குவதற்காக நாங்கள் ஒரு மகஜரை தயாரித்தோம். அதை தயாரிப்பதற்காக இந்த நாட்டில் புத்திஜீவிகளை, குறிப்பாக 20க்கு மேற்பட்ட சட்டத்தரணிகளை, எங்களுடைய அமைப்பினுடைய அங்கத்தவர்களை கொண்ட ஒரு கலந்துரையாடலை நீண்டதாக நடத்தி அதில் வந்த முடிவுகளை வைத்து நாங்கள் அந்த மகஜரை தயாரித்திருக்கின்றோம். ஆரம்பத்தே 40 விடயங்கள் அடங்கிய ஒரு மகஜரை தயாரித்து அதில் உள்ள விடயங்களை சுருக்கி 27 விடயங்களாக அதனை தொகுத்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு நாங்கள் வழங்கினோம். அதில் 3 விடயங்களை நாங்கள் முக்கியப்படுத்தி இருக்கிறோம் என்று குறிப்பிடலாம். ஒன்று, இந்த நாடு எதிர்கொண்டிருக்கின்ற அரசியல், பொருளாதார, சமூக பிரச்சனையிலிருந்து நாடு மீள வேண்டும். இந்த நாடு அந்த மீட்சி அடைவதற்கு வருகின்ற அரசாங்கம் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசியல் ரீதியாக ஏற்பட்டுகின்ற பின்னடைவு, அதனால் பொருளாதாரத்தில் ஏற்பட்டுகின்ற பின்னடைவு, சமூகத்தில் ஏற்பட்டுகின்ற அவலங்கள், இவற்றை நீக்கி சுமூகமாக தீர்வு காணுகின்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் நாட்டை என்ற கோரிக்கைகளை நாங்கள் இதிலே உள்ளடக்கியிருக்கின்றோம். தனித்தனியாக நான் வாசித்து காட்டவில்லை, பொதுவாக இதனுடைய உள்ளடக்கத்தை நான் குறிப்பிடுகின்றேன். அதே போன்று இந்த நாட்டின் இனங்களுக்கிடையிலான முரண்பாடுகள், கோபதாபங்கள் ஏற்பட்டு ஒரு இனம் மற்ற இனத்தை நம்பிக்கை இல்லாமல் பார்க்கின்ற ஒரு நிலைமை இந்த நாட்டிலே ஏற்பட்டது. அந்த நிலைமை இனியும் ஏற்பட மாட்டாது என்று எங்களுக்கு உறுதியாக சொல்ல முடியாது. அவ்வாறு ஏற்படாமல் இருப்பதற்கு, அப்படி ஏற்பட்டால் அதனை சுமூகமாக தீர்த்து வைப்பதற்கான ஒரு பொறிமுறை அவசியம். அதனை எப்படி உருவாக்குவது என்பது தொடர்பாகவும் நாங்கள் ஆலோசனைகள் முன்வைத்திருக்கிறோம். சகல இனத்தவர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அதிகாரமுள்ள பாதுகாப்பு அமைப்புகளுடன் அங்கத்துவம் வகிக்கின்ற ஒரு சபையாக அது இருக்க வேண்டும். அது அரசாங்கம் மாறினாலும் மாறாத ஒரு சபையாக இருக்க வேண்டும். அதிகாரங்களை கொண்ட ஒரு ஆணைக்குழுவாக இருக்க வேண்டும். அதற்கான முன்மொழிவுகளை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். இந்த நாடு எப்போதும் அமைதியாக, எல்லா மக்களும் சுதந்திரமாக மகிழ்ச்சியாக வாழுகின்ற ஒரு நாடாக வர வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் அந்த கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். இந்த நாட்டிலே இந்த முஸ்லிம் சமூகம் எதிர்கொள்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. மீள்குடியேற்றம் கூட இதுவரை நிறைவு பெறவில்லை. பல இடங்களிலே காணி பிரச்சினை ஏற்கனவே இனங்காணப்பட்ட பிரச்சனையாக இருக்கிறது. அதே போன்று இந்த MMD என்று சொல்லக்கூடிய Muslim marriage and divorce law என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு, முஸ்லீம் தனியார் சட்டம் தொடர்பான பிரச்சனை, காதிக்கோடோட தொடர்புடைய இந்த சட்ட மாற்றம் தொடர்பான பிரச்சனை, அதே போன்று பல இடங்களிலே எங்களுக்கு உரிய இடம் தகைமைகள் தகுதிகள் இருந்தும் சிறுபான்மை என்ற காரணத்தினாலோ அல்லது மொழி காரணமாகவோ அவ்வாறு புறக்கணிக்கப்பட்ட நிலைமைகள் இனிமேல் வரக்கூடாது. தகுதியானவர்களுக்கு தகுதியான இடங்கள் வழங்கப்படுகின்ற ஒரு நிலைமை ஏற்படுத்தப்பட வேண்டும். அதே போன்று அரசியல் காரணமாக அல்லது நிர்வாகம் காரணமாக ஒரு குறிப்பிட்ட இனம் ஒரு பகுதியிலே புறக்கணிக்கப்படுகின்ற நிலை மாற்றமடைய வேண்டும். அதே போன்று இந்த மீண்டும் மீண்டும் தொகுதி வாரி தொகுதி நிர்ணய ஆணைக்குழுக்கள் அல்லது மாகாண சபை, உள்ளூராட்சி சபை புதிய சட்ட திருத்த மூலங்கள் கொண்டு வருகின்ற பொழுது ஒவ்வொரு பிரதேசத்திலுமே வெவ்வேறு மக்கள் சிறுபான்மையராக இருக்கிறார்கள். ஒரு பகுதியிலே சிங்கள மக்கள் சிறுபான்மை இருப்பார்கள், இன்னொரு பகுதியிலே முஸ்லீம்கள் சிறுபான்மையாக இருப்பார்கள், வேறொரு பகுதியிலே தமிழர்கள் சிறுபான்மையாக இருப்பார்கள். இந்த சிறுபான்மையினருக்கு பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துகின்ற ஒரு விசேட ஏற்பாடு அரசியலமைப்பு சட்டத்திலே வர வேண்டும். அது பல நாடுகளிலும் உலகத்திலே இருக்கிற ஒரு விஷயம். ஆகவே அதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த மூன்று விடயங்களாக நாங்கள் இதை தொகுத்து 27 விடயங்கள் வரக்கூடிய முறையிலே இந்த மகஜரை நாங்கள் அவர்களுக்கு கையளித்தோம்.
இந்த முறைய தேர்தல் முஸ்லிம் சமூகத்துக்கு மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அனைத்து கட்சிகளுக்கும் முஸ்லிம்களுடைய வாக்குகள் தேவைப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் முஸ்லிம்கள் தங்களுடைய தேவைகளை முன்வைத்து சாதித்துக் கொள்ளக்கூடிய மிகவும் முக்கியமான தருணமாக இந்த தேர்தல் பார்க்கப்படுகிறது. ஆனால் இதுவரைக்கும் தேசிய சூரா சபை தவிர்ந்த யாருமே அந்த அப்படியான ஒரு முயற்சியில் இறங்கவில்லை. இந்த நிலையிலே தேசிய சூரா ஏன் இந்த பணியில் இறங்க வேண்டும்? ஏன் உங்களுக்கு பின்னால் உங்களை உந்திய விடயம் என்ன என்ற விடயங்களை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதனோட ஆரம்பமே, இது அமைக்கப்பட்டதன் நோக்கமே இது போன்ற தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானங்கள் அல்லது சட்ட மாற்றங்கள் பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்படுகின்ற பொழுது அல்லது நிறுவன ரீதியான மாற்றங்கள் அரசு தரப்பிலே கொண்டு வரப்படுகின்ற பொழுது அவற்றை ஆராய்ந்து இந்த நாட்டுக்கு பொருத்தமாக அது இருக்கிறதா என்பதையும் முஸ்லீம்கள் அல்லது சிறுபான்மையினர் அதனால் பாதிக்கப்படுகின்றார்களா என்பதையும் நாங்கள் தொகுத்து அது சம்பந்தமான ஒரு கருத்தை இந்த நாட்டிலே உருவாக்குவதற்கு முயற்சித்தல். அது தொடர்பாக குறிப்பிட்ட அந்த பிரிவினருக்கு அது அந்த எங்களுடைய கோரிக்கைகள் அடங்கிய மகஜர்களை மனுக்களை வழங்குவது தான் எங்களுடைய இந்த சூரா சபையினுடைய நோக்கமே. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற வகையிலே நாங்கள் தொடர்ந்து இது போன்ற விடயங்களில் ஈடுபட்டிருக்கின்றோம். உண்மையில் ஏற்கனவே நீங்கள் சொன்னது போல இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான். ஆனாலும் இந்த நல்ல சந்தர்ப்பத்தை எங்களுடைய மக்களும் அரசியல்வாதிகளும் பயன்படுத்தி கொண்டார்களா என்று பார்த்தால் இல்லை. உண்மையில் கண்டியிலே ஒரு பாடசாலை வேண்டும் முஸ்லிம்களுக்கு என்று பல தசாப்தங்களாக போராடி வருகின்றோம். இந்த முறை கண்டியில் நடந்த எந்த கூட்டத்திலாவது அப்படி ஒரு பாடசாலை தேவை பற்றி குறிப்பிடப்பட்டதா? அவர் அல்லது அப்படி ஒரு பாடசாலையை நாங்கள் அமைத்து தருகிறோம், நாங்கள் வெற்றி பெற்றார் என்று யாராவது ஒரு ஜனாதிபதியை வேட்பாளர் குறிப்பிட்டாரா? அதே போன்று புத்தளத்திலே இருக்கின்ற அந்த அருவாக்காட்டு பிரச்சனை, அங்கே குப்பை கூளங்களை கொட்டுகின்ற பிரச்சனை, அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதற்கான வாக்குறுதிகள் வழங்கப்பட்டதா? ஏதாவது ஜனாதிபதி வேட்பாளர்கள் அதனை பொறுப்பெடுத்துக் கொண்டார்களா என்று எங்களுக்கு தெரியவில்லை. கரையோர பகுதியிலே ஒரு பாடசாலை, ஆண்கள் பாடசாலை வேண்டும் என்பது முஸ்லிம் மக்களுடைய நீண்ட கால கோரிக்கை. ஆனால் இவ்வளவு காலமாக முஸ்லிம்கள் வருகின்ற எல்லா அரசாங்கங்களுக்கும் தங்களுடைய ஆதரவுகளை கொடுத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கை எங்கு போனது? அந்த கோரிக்கை உண்மையிலேயே தெஹிவலையிலிருந்து ரத்மலாவிலிருந்து கொழும்பு வரையில் உள்ள பிரதேசத்திலே மிக மிகப்பெரிய அளவிலே முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு முஸ்லீம் பாடசாலை இல்லை, ஏனைய பாடசாலைகளுக்கு அவர்கள் எடுப்பதும் இல்லை. இதை யார் பேசுவது? இது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் யார் கேட்டார்கள்? அப்படி கேட்கவில்லை. ஆனால் தேசிய சூரா சபைக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. நாங்கள் இன ரீதியான கோரிக்கைகளை முன்வைப்பவர்கள் அல்ல. இந்த நாட்டிலே எல்லா சமூகங்களும் சுமூகமாக வாழ வேண்டும், எல்லோருடைய உரிமைகளும் பெற்று அவரவர் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்பதுதானே இந்த உலக வாழ்க்கையினுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு அரசாங்கம் நியாயமான உதவிகளை செய்ய வேண்டும் என்ற வகையிலே தான் நாங்கள் கூடி கதைத்து இத்தகைய ஒரு மகஜரை தயார் செய்தோம்.
தேசிய சூரா சபையின் தலைவர் ஆக இருந்த சட்டத்தரணி டி.கே. அசூர் அவர்கள் நேரடி அரசியலில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக தனது பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருந்தார். இது உண்மையிலேயே தேசிய சூரா சபை எந்த அரசியல் பின்புலங்களுமற்ற அரசியல் நிகழ்ச்சினர்களற்ற ஒரு அமைப்பு என்பதை தெளிவுபடுத்துகிறது. இப்பொழுது நீங்கள் பல ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் இதனை முன்வைத்திருக்கிறீர்கள். இதன் பின்னால் ஏதாவது அரசியல் அஜெண்டா இருக்க வாய்ப்பு இருக்கிறதா?
தனித்தனியாக ஒவ்வொருவருக்கும் அரசியல் கருத்துகள் இருக்க முடியும். ஆனால் தேசிய சூரா சபை என்று வந்துவிட்டால் அதற்கென்று ஒரு தனியான கட்சி அரசியல் இல்லை. இந்த தேசிய சூரா சபையிலே அங்கத்துவம் வகிக்கின்ற எல்லோரும் இந்த நாட்டினுடைய குடிமக்கள். அவர்களுக்கென்று ஒரு கருத்து இருக்கிறது, அவர்களுக்கென்று ஒரு கட்சி இருக்கலாம். அதில் எந்த பிழையும் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் ஒரு அமைப்பாக இந்த நாட்டு முஸ்லீம்கள் சார்பாக குரல் கொடுக்கின்ற ஒரு தேசிய அமைப்பாக செயற்படுகின்ற நாங்கள் ஒரு கட்சியை ஆதரிக்கின்ற இன்னொரு கட்சியை எதிர்க்கின்றவர்களாக இருக்கக்கூடாது என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அந்த வகையிலே வேறு பலரும் கட்சி அரசியலுக்கு நாங்கள் போக வேண்டும் என்று இங்கிருந்து ராஜினாமா செய்துவிட்டு அவர்கள் போயிருக்கிறார்கள். அந்த வரிசையில் தான், அந்த வகையில் தான் கடைசியாக தலைவராயிருந்த எங்களுடைய சட்டத்தரணி டி.கே. அசூர் அவர்கள் அரசியலுக்கு போக வேண்டும் என்று ஒரு ராஜினாமா கடிதத்தை எழுதிவிட்டு அவர் அரசியலுக்கு போயிருக்கிறார். அது அவருடைய சொந்த விருப்பம். அதுக்கு எங்களுடைய சபையும் எங்களுடைய சூரா சபையும் கூட ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்கலை. அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அவருக்கு அந்த வேலையை செய்து அனுமதி கொடுத்திருக்கிறது. அதை தொடர்ந்து என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், யார் தலைவராக வருவார்கள் என்பதெல்லாம் இன்னும் நாங்கள் கலந்துரையாடவில்லை. அடுத்த கூட்டத்திலே இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமாக முடிவுகள் எடுக்கப்படும் என்று நினைக்கின்றேன்.
நீங்கள் இந்த மகாஜர்களை ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் ஒப்படைத்திருக்கிறீர்கள். அவர்களிடம் இதற்கான பதிலையும் எதிர்பார்த்திருக்கிறீர்கள். முஸ்லீம் சமூகத்திலே அரசியல் செய்கின்ற முஸ்லீம் கட்சிகள் இருக்கின்றன. இந்த கட்சிகளிடம் நீங்கள் இதை சமர்ப்பித்து அவர்களிடம் இதை முன்னகர்த்தி செல்லுமாறு ஏதாவது வேண்டுகோள் விடுத்திருக்கிறீர்களா? இல்லை.
அவர்கள் உண்மையிலே இதை செய்வதாக இருந்தால் அதுக்கு இந்த 25-30 வருடங்கள் தாராளமாக போதும் தானே. அவர்கள் இதை செய்யவில்லை. இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்ட பிரச்சனைகள் முஸ்லீம் சமூகத்தில் இது மட்டுமல்ல, வேறு பல பிரச்சனைகளும் உண்டு. அந்த பிரச்சனைகள் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கின்றன. அவற்றை எந்த முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினரும் எந்த முஸ்லீம் கட்சியும் பாராளுமன்றத்திலே பேசி அதற்கான தீர்வு காண்பதற்கு முயற்சிக்கவில்லை. நாங்கள் பார்ப்போம், சிங்கள பகுதிகளிலே போய் அரசியல்வாதிகள் பேசுகின்ற விடயங்கள் என்ன?
நாட்டை பிரிக்க பார்க்கிறார்கள் அல்லது பௌத்த சமயத்தை அழிக்கிறார்கள் என்ற விஷயங்களை பேசுகிறார்கள். தமிழ் பகுதிகளுக்கு போய் 13வது திருத்தம் 13+ என்று பேசுகிறார்கள். முஸ்லீம் பகுதிகளுக்கு போய் மட்டும் உணர்ச்சி வசமான விஷயங்களை பேசுகிறார்கள். ஜனாதாக்களை எரித்த விடயத்தை பேசுகிறார்கள் அல்லது இந்த ஈஸ்டர் சண்டே அட்டாக் பற்றி பேசுகிறார்கள். இப்படி உணர்வுபூர்வமான விஷயங்களை மட்டும் பேசி அவருடைய வாக்கு வங்கிகளை வென்று வருவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்களே தவிர அவர்களுடைய உண்மையான பல நூறு வருஷங்கள் இந்த நாட்டிலே அனுபவிக்கின்ற உண்மையான பிரச்சனையை இனங்கண்டு அவற்றுக்கு தீர்வு காணுகின்ற எந்த முயற்சியிலும் ஈடுபடவில்லை என்பதுதான் பொதுவான அபிப்பிராயமாக இருக்கிறது. சில சில முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கலாம், நாங்கள் அறவே இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அவ்வாறு அவர்கள் கட்சிகள், முஸ்லீம் கட்சிகளும் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எடுக்க தவறிய அல்லது எடுக்க மறந்த பல விடயங்களை ஞாபகமூட்டுகின்ற விதத்தில் தான் தேசிய சூரா சபை இந்த முயற்சி எடுத்திருக்கிறது. அதனோடு அவர்கள் நிற்கவில்லை. தேசிய சூறாவை பல தடவைகள் இந்த முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களை தேசிய சூரா சபையின் தலைமை அகத்துக்கு அழைத்து அவரோடு பல விடயங்களை கலந்துரையாடி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்தும் அவ்வாறு தேசிய சூரா சபை செய்யும்.
நீங்கள் தேசிய சூரா சபையினுடைய இந்த மஹஜர்களை ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் முன்வைத்த பொழுது 14ஆம் தேதிக்கு முன்னர் பதில் கிடைக்குமாக இருந்தால் அதனை 21ஆம் தேதி தேர்தலுக்கு முன்னர் முஸ்லிம் சமூகத்துக்கு அறிவிப்பதாக சொல்லியிருந்தீர்கள். இதுவரைக்கும் நான் நினைக்கின்றேன் ஏதாவது அதுக்குரிய ரெஸ்பான்ஸ் பதில்கள் வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கின்றேன். இந்த கட்டத்தில் இந்த விடயத்தை இனி தெரிவு செய்யப்பட போகின்ற ஜனாதிபதியுடன் எப்படி நீங்கள் கொண்டு போக நகர்த்துவதற்கு முயற்சிக்கிறீர்கள்?
ஆம், நாங்கள் உண்மையிலே பதில் வந்தால் நல்லது என்று யோசித்தாலும் கூட ஜனாதிபதி வேட்பாளர்கள் இன்றிருக்கின்ற இந்த அதிகூடிய வேலை பளுவுக்கு மத்தியிலே அவர்களுடைய சந்திப்புகளை ஏற்படுத்தி குறிப்பிட்டவர்களோடு கதைத்து இதற்கான பதிலை வழங்குவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. நாங்கள் உண்மையிலே கடைசி நேரத்தில் தான் இதனை வழங்கியிருக்கிறோம். எங்களுக்கும் அவசரமாக இதனை ஒரு மாதத்துக்கு முன்பே கொடுத்திருந்தால் அந்த பதில்களை எதிர்பார்த்திருக்க முடியும். ஆனாலும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் இதனை ஆராய்ந்து பார்த்து தேவைப்பட்டால் உங்களுடைய கதைப்போம் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதில் உள்ள பல விடயங்கள் ஏற்கனவே நாங்கள் முன்னெடுத்தும் இருக்கிறோம் என்பதையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவற்றை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து எங்களுடைய அடுத்த நடவடிக்கைகளை சேர்த்துக் கொள்வதற்கு முயற்சிக்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் தேர்தலுக்கு பின்பு யாரோ ஒருவர் ஜனாதிபதியாக வருவார், அவரை சந்தித்து நாங்கள் கொடுத்த மகஜரையும் ஞாபகப்படுத்தி அவரோடு கலந்துரையாடலாம் என்ற ஒரு நோக்கம் எங்களுக்கு இருக்கிறது.
முஸ்லிம் சமூகத்துடைய சிவில் அமைப்புகளை இலக்கு வைத்து அண்மை கடந்த காலங்களிலே பலவாறான பிரச்சனைகள் எழுந்தன. அந்த வேளையிலே தேசிய சூரா சபைக்கும் நிறைய பிரச்சனைகள் எழுந்தன. அதனை தேசிய சூரா சபை வெற்றிகரமாக எதிர்கொண்டு தற்பொழுது வரை தாக்குப்பிடித்திருப்பது கூட ஒரு வெற்றி என்றதை நாங்கள் சொல்ல வேண்டும். தற்பொழுது அண்மை காலமாக மீண்டும் களத்திலே முஸ்லிம் சமூகத்துடைய விவகாரங்களை பேசி வருகிறீர்கள், கலந்து ஆலோசித்து வருகிறீர்கள், ஆராய்ச்சிகள் செய்கின்றீர்கள், தீர்வுகளை முன்வைக்கின்றீர்கள். இனிவரும் காலங்களில் தேசிய சூறாவுடைய சபையுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கும்?
இது 2012ஆம் ஆண்டிலே இது ஆரம்பிக்க போது இருந்த சமூக அரசியல் சூழ்நிலை வேறு, இப்போது இருக்கிற சமூக சூழ்நிலை வேறு. அப்போது நாங்கள் இந்த முஸ்லீம் சமூகம் பெரிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளப் போகிறது, இனவாதிகளுக்கு மத்தியிலே, இனவாதத்துக்கு மத்தியிலே ஒரு சூழ்நிலை வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே கண்டதன் அடிப்படையிலே இந்த நாட்டிலே இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று பாடுபட்ட மாதுலுவாவே சோபித் தேரர் அவர்களை அழைத்து வந்துதான் இந்த முதலாவது அங்குரார்ப்பணத்தை நாங்கள் செய்திருந்தோம் இந்த தேசிய சூரா சபையிலே. ஆகவே அதற்கு ஈடு கொடுக்கின்ற வகையிலே சமூகத்தை தயார்படுத்துகின்ற ஒரு பணியிலே அப்போது சூரா சபை ஈடுபட்டது. அதில் இருந்து இப்போது இருக்கின்ற சூழ்நிலை, அரசியல் சமூக சூழ்நிலை வேறு. ஆகவே இதற்குரிய திட்டங்களை நாங்கள் வகுக்க வேண்டும். படிப்படியாக நாங்கள் அந்த சூழ்நிலைகளுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையிலே எங்களுடைய புதிய புதிய விடயங்களை பற்றி ஆராய்ந்து வருகிறோம். சமூகம் நாங்கள் செயற்திட்டங்களை அமுல் நடத்துகின்ற ஒரு அமைப்பு அல்ல, பணம் செலவழித்து மக்களுக்கு ஏதாவது உதவி செய்கின்ற ஒரு அமைப்பும் அல்ல. தேசிய ரீதியாக நாட்டிலே எழுகின்ற புதிய சர்ச்சைகளின் போது, புதிய சட்ட மூலங்களின் போது அவற்றிலே ஏதாவது மறைகரமாக முஸ்லிம்களுக்கு எதிராக அல்லது சிறுபான்மையினருக்கு எதிராக அல்லது இந்த நாட்டுக்கு பொருத்தமில்லாத ஏதாவது விடயங்கள் இருக்கின்றதா என்பதை எங்களுடைய சட்டத்தரணிகளூடாகவும் ஏனைய புத்திஜீவிகளூடாகவும் ஆராய்ந்து அது சம்பந்தமான ஒரு கருத்து மாற்றத்தை இந்த நாட்டிலே உருவாக்கி அதனை ஒரு கோரிக்கையாக முன்வைக்கின்ற ஒரு நிலைமைக்கு தான் நாங்கள் போகின்றோம். உதாரணமாக நாங்கள் இந்த மாகாண சபைகளுக்கான தொகுதி நிர்ணய ஆணைக்குழு நியமிக்கப்பட்ட போது எங்களுக்கு விளங்கியது முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவம் பாதிக்கப்பட போகின்றது. ஆகவே நாடு முழுக்கவும் கருத்தரங்குகளை வைத்து அவர்களை அறிவூட்டுகின்ற, விழிப்பூட்டுகின்ற நிகழ்வுகளிலே தேசிய சூரா சபை ஈடுபட்டது. அந்த வகையிலே அவர்கள் அந்த சபைக்கு பல முன்மொழிகளை முஸ்லிம் சமூகத்தின் சார்பிலே பல பிரதேசங்களும் முன்வைத்தார்கள். அது ஓரளவுக்கு நன்மை அளித்திருக்கிறது என்பது பின்னர் எங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதே போன்று உள்ளூராட்சி அமைப்புகளிலே தொகுதி நிர்ணய ஆணைக்குழு வருகின்ற பொழுதும் ஏனைய விடயங்களின் போதும் நாங்கள் மக்களை அறிவுறுத்தி அவர்களுக்கு எங்களுக்குரிய எங்கள் இனவீதசாரத்துக்குரிய பிரதிநிதிகளை பெற்றுக்கொள்வதெப்படி என்ற முன்மொழிகளை அல்லது ஆலோசனைகளை அரசாங்கத்துக்கு சமர்ப்பிப்பதற்கான அந்த வழிகாட்டுகளை வழங்குகின்ற ஒரு வேலையை தான் நாங்கள் செய்கின்றோம்.
தேசிய சூரா சபை முஸ்லிம்களுடைய இருப்பு தொடர்பான பிரச்சனையிலிருந்து அண்மைக்கால அருவக்காடு குப்பை கொட்டுகின்ற பிரச்சனை வரைக்கும் அனைத்தையும் ஆராய்ந்து புத்திஜீவிகளுடன் கலந்துரையாடி உரிய இடத்துக்கு நகர்த்துகின்ற வேலையை நீண்ட காலமாக செய்து வருகின்றது. அவ்வப்போது நீண்ட காலமாக புறையோடி போயிருக்கின்ற பிரச்சனைகளையும் தாண்டி அவ்வப்போது வருகின்ற முஸ்லிம் தனியார் சட்ட பிரச்சனையாக இருக்கலாம், குப்பை பிரச்சனையாக இருக்கலாம், எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலெல்லாம் தலையிட்டு முஸ்லிம் சமூகம் சார்பில் வாதாடக்கூடிய, அட்வொகசி செய்யக்கூடிய ஒரு சபையாக தேசிய சூரா சபை இருக்கின்றது. இந்த வகையிலே முஸ்லிம் சமூகத்தில் யாரும் சிந்திக்காத அளவுக்கு ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு முஸ்லிம் சமூகத்துடைய பிரச்சனைகளையும் முஸ்லிம் சமூகம் இந்த நாட்டில் எதிர்பார்க்கின்ற விடயங்கள் என்ன என்பதையும் எத்தி வைக்கின்ற நல்லதொரு பணியை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இந்த பணி இந்த முன்வைத்த மஹஜர்கள் ஜனாதிபதி வேட்பாளர் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனாதிபதியானதன் பின்னர் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்ப்பதோடு, தேசிய சூரா சபையின் இந்த பணிகள் முஸ்லிம் சமூகத்தை இருப்பை பாதுகாப்பதற்கும் அதனுடைய பிரச்சனைகளை கையாள்வதற்கும் தொடர்ந்தும் இந்த முயற்சிகள் நடைபெற வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.